என் அன்பு குழந்தையே, உன் தந்தையோடு உடன் பிறந்த சில உறவுகளை பற்றி இன்று உன்னோடு பேச வேண்டும் என்று இந்த பிரத்யங்கரா வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நான் கண்ட சில காட்சிகளை வைத்து சிலரினுடைய உண்மையான மனநிலையை உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். இது முழுக்க முழுக்க உனக்கு மட்டுமே சொந்தமான வாக்கு. ஒருவேளை பிரத்யங்கரா சொல்வதை கேட்க உனக்கு விருப்பமில்லை என்றால் நிச்சயமாக தலைகுனிவு ஏற்படுவது அவசியம் உன் வாழ்க்கையில் நடக்கும். எதனால் அம்மா இப்படி சொல்கிறாள் என்றால், நான் சொல்கின்ற வார்த்தைகளை முழுமையாக கேட்டால் தானாகவே உனக்கு புரிந்துவிடும். என் பிள்ளையை, நான் உன்னை பயமுறுத்தவோ அல்லது உனக்கு கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கவோ வரவில்லை. வரப்போகின்ற கஷ்டத்திலிருந்து உன்னை மீட்டெடுக்க வந்திருக்கின்றேன். வரக்கூடிய சூழ்நிலையிலிருந்து உன்னை நான் வெளிக்கொண்டு வர வந்திருக்கின்றேன். உனக்கு இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்கிறது, ஏதுவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவினுடைய அன்பினால் உனக்கு நடந்ததை எல்லாம் நினைத்து கலங்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என்னவென்று நீ சிந்திக்க தொடங்கு. உன்னை தேடி உன் பிரத்யங்கரா நான் இன்று வந்திருக்கின்ற காரணம் என்னவென்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக உன்னை நான் காப்பாற்றியதற்காக எனக்கு நீ நன்றிதான் சொல்வாய். உன் தந்தையுடன் உடன் பிறந்த ஒருவரினுடைய குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் எல்லாம் இன்று உன் குலதெய்வத்தின் சன்னதியில் நின்று பேசிக்கொண்டிருந்த வார்த்தைகளை நான் கேட்ட பிறகும் உன்னிடத்தில் சொல்லாமல் விட்டுவிட முடியாது. என் குழந்தையே, இவ்வளவு காலமும் இவர்கள் இதைத்தான் செய்து கொண்டிருந்தார்கள். உனக்கு தெரியாமலேயே உன் வாழ்க்கையில் உனக்கு பல துன்பங்களை தந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிடலாம். இப்பொழுது இவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு காரியம் ஒரு பொழுதும் மன்னிக்க முடியாத ஒரு காரியம். இப்பொழுது இவர்கள் நடத்துகின்ற ஒரு விஷயம் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இந்த நேரம் இந்த சூழ்நிலை என்னவென்றும் ஏதுவென்றும் புரிந்து கொண்டு நீயும் அதற்கு ஏற்றது போல உன் மனதை மாற்றிக்கொள்ள வேண்டும். இவர்களை இன்னமும் நல்லவர்கள் என்றுதான் நீ நம்பிக்கொண்டிருக்கின்றாய். இன்னமும் இவர்கள் உனக்கு நல்லதை நடத்துவார்கள் என்று கனவு கண்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் இவர்கள் உடனிருந்து நல்லது செய்கிறார்களோ இல்லையோ, தீமைகள் செய்யாமலாவது இருக்கலாம். ஆனால் இவர்களின் மனநிலை எப்படி இருக்கிறது தெரியுமா? என்ன கிடைக்கும், ஏது கிடைக்கும், எப்படி இவர்களை காயப்படுத்தலாம் என்று யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் எல்லாம் நம் இரத்த உறவுகள் அல்லவா? அப்படியாக இருக்கும் பொழுது இவர்கள் ஒரு பொழுதும் நமக்கு கஷ்டத்தை தர மாட்டார்கள் என்று நாம் எளிதாக சிந்தித்து விடுகின்றோம். ஆனால் அவர்களின் சிந்தனைகள் முழுவதும் எப்படி உன்னை அழிக்க வேண்டும் என்பதில் இருக்கும் பொழுது அதை நீ இனிமேலும் தவிர்த்து விடுவது உனக்கு நல்லது அல்ல.
வாழ்க்கை சில நேரங்களில் உனக்கு கவனமாக செல்ல வேண்டிய இடங்களை காண்பித்து கொடுத்து விடும். அந்த இடத்தில் சற்று கவனமாக நீ நகர்ந்து சென்றால் உனக்கு வெற்றி நிச்சயமாக கிடைத்துவிடும். அப்படித்தான் இவர்களை பற்றியும் உனக்கு காண்பித்து கொடுக்கின்ற நேரம் இது. ஒருபோதும் இது போன்றவர்களினுடைய மனநிலையை என் பிள்ளை நீ நம்பிவிடாதே. நேரத்திற்கு தகுந்தாற்போல இடத்திற்கு தகுந்தாற்போல எதையாவது பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். எந்த சூழ்நிலையில் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் எதையாவது புலம்பிக் கொண்டிருப்பார்கள். எப்பொழுது இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று உணராமல் இவர்கள் எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கையை கடந்து பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனை வரங்களையும் நீ சரியாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன் அம்மா சொல்வது எல்லாம் உனக்கு இப்பொழுது வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் இவர்கள் தருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் என்னவென்று சற்று நீ திரும்பி பார்த்தால் பிரித்யங்கராவின் வார்த்தைகள் எந்த அளவிற்கு உண்மையானது என்பதனை புரிந்து கொள்வாய். உனக்கு ஒரு நல்லது நடக்கிறது என்றால் ஓடி ஓடி வருவார்கள். நீ என்ன செய்ய நினைக்கிறாய், ஏது செய்ய நினைக்கிறாய் என்று ஓடி வந்து உன்னிடத்தில் பார்க்க நினைப்பார்கள். என் குழந்தையே, இதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இப்படி நடக்கும் பொழுது, இதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சிந்தனைகளை கொடுக்கும் பொழுது என் பிள்ளை எதையுமே அவ்வளவு சாதாரணமாக விட்டுவிடக்கூடாது. எதையுமே அவ்வளவு புரிதலில்லாமல் நீ செய்துவிடக்கூடாது. உன்னை தேடி வருவதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை கவனமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயங்கள் நடத்துவதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனையிலும் உனக்கு விரும்பியபடி இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அதிசயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்துவதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரித்யங்கரா உன்னோடு நின்று இத்தனை காலமும் உனக்காக உறுதுணையாக இருந்தது பலனில்லாமல் போய்விடுமா என்ன? நான் இத்தனை நாளும் உனக்கு கை கொடுத்த பொழுதெல்லாம் உன்னோடு உறுதுணையாக நின்று இந்த வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நான் நடத்தி இருக்கின்றேன். எந்த நிலையிலும் நான் உன்னை கைவிட்டது கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு விலகிச் சென்றதும் கிடையாது. இனி வரக்கூடிய நிலைகளிலாவது நீ இந்த வாழ்க்கையை பற்றி என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இனி உனக்கு வரக்கூடிய சூழ்நிலைகளிலாவது என்னவென்று இந்த வாழ்க்கையை நீ உணர்ந்திட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என்னாலும் உனக்காக நான் வரும் பொழுதும், என்னாலும் உனக்காக உன்னை நான் தொடரும் பொழுதும், இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துகின்ற எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும்.
நடப்பது ஒவ்வொன்றையும் நினைத்து கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ எப்பொழுதும் தயாராக இரு. உன்னை சுற்றி நான் கொடுப்பது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை நிச்சயமாக உறுதி செய்யும். உனக்கான மிகப்பெரிய மாற்றத்தை என்னவென்று உனக்கு உணர்த்தி கொடுக்கும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அதிசயங்களை எல்லாம் நிச்சயமாக உனக்கு நடத்தி தரும். இந்த பிரத்யங்கரா நான் இருந்து உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் அந்த இடத்தில் நின்று என் பிள்ளை கவனமாக எதை எதையும் நீ பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த கவலைகளும் வேண்டாம். நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த விஷயங்களை நினைத்தும் என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். உனக்கு வேண்டியது எல்லாமும் நீ விரும்பியபடி உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக உனக்கு உறுதியாக கொடுக்கும் அல்லவா? உன்னை சுற்றிலும் நான் வருகின்ற வாழ்க்கை அம்மா எந்த நேரத்திலும் உனக்கு சொல்லிக் கொடுப்பேன். இவர்களினுடைய தீய எண்ணங்களை உனக்கு நான் புரிய வைப்பேன். என்ன நினைத்து இவர்கள் உன்னை தேடி வருகிறார்கள் என்பதனை நான் உனக்கு சரியாக தெளிவுபடுத்துவேன். உன் தந்தையின் உடன் பிறந்த ஒருவரினுடைய பிள்ளைகள் மனம் முழுக்க கெட்ட எண்ணங்கள், சொத்து விவகாரங்களில் எப்பொழுதும் உன் குடும்பத்திற்கு மிகப்பெரிய வேதனைகளை கொடுக்க வேண்டும் என்று எண்ணி சுற்றி வருபவர்கள். ஆனால் இவ்வளவு நாளும் இவர்கள் நல்லபடியாக பேசிக்கொண்டிருந்ததனாலோ என்னவோ இவர்கள் செய்கின்ற இந்த காரியங்கள் எதுவுமே உனக்கு பிடிபடவில்லை. இவர்கள் எல்லா நிலைகளிலுமே உனக்கு ஏதாவது ஒரு வகையில் கெடுதலை நடத்தத்தான் நினைத்திருக்கிறார்கள். இவர்கள் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு துன்பங்களை கொடுக்கத்தான் நினைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த நிலையை எல்லாம் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நான் மட்டும்தான் யோசித்திருக்கிறேன். உன் பிரத்யங்கரா நான் சொல்வது போல இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லாமுமாக உனக்காக நான் இருக்கும் பொழுது நீ எங்குமே கலங்க வேண்டாம். அம்மா உன் குடும்பத்தில் இருக்கின்ற இவர்களை எல்லாம் இன்று சொல்வதற்கு என்ன காரணம் தெரியுமா? சில நாட்களாகவே இவர்கள் வேண்டும் என்றே பல சோதனைகளை உனக்கு கொடுக்கிறார்கள். உன்னோடு ஒருவர் நல்லபடியாக பேசுகின்றார்கள். உன் தந்தையின் உடன் பிறந்த ஒருவரினுடைய பிள்ளையில் கடைசி குழந்தை ஒரு பெண் பிள்ளை தினமும் உன் வீட்டிற்குள் வந்து அமர்கிறது. தினமும் உன் வீட்டில் நடக்கின்ற கதைகளை எல்லாம் என்னவென்று கேட்கிறது. எல்லாவற்றிற்குமே இந்த பிள்ளை நினைக்கின்ற விஷயங்கள் போல ஏதாவது ஒன்று நடக்குமா, எப்படியாவது ஒரு விஷயம் இந்த வீட்டில் நடந்து இவர்கள் அழுவார்களா என்று தானே அந்த பிள்ளை எதிர்பார்த்து உன் வீட்டில் தினம் தினம் வந்து அமர்ந்திருக்கிறது. ஏதாவது ஒரு கஷ்டம் இங்கு நடந்தால் அதை நாம் வேடிக்கை பார்க்கலாம் என்று சொல்லித்தானே தினம் தினம் இங்கு வந்து அமர்ந்து இதையெல்லாம் வேடிக்கை பார்க்க நினைத்து கொண்டிருக்கின்றது. எப்படியெல்லாம் கஷ்டம் வரும், இந்த வீட்டில் எப்படியெல்லாம் சோதனை வரும் என்று சொல்லி இதையெல்லாம் வேடிக்கை பார்க்க நின்று கொண்டிருக்கின்றது. இந்த பிரித்தியங்கரா நான் சொன்ன சொல் உனக்கு புரியும் அல்லவா? அம்மா சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு என்னவென்று தெரியும் அல்லவா? இப்படியாக வேண்டும் என்றே உன் குடும்பத்தை நிர்மூலமாக்கவும் உன் வீட்டில் நடக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் வெளியில் சொல்லவும் அத்தனை பேரை அவமானப்படுத்தவும் இவர்கள் நினைக்கிறார்கள். அதனால்தான் அம்மா சொன்னேன், என் வார்த்தைகளை கேட்காமல் சென்றால் தலை குனிவு ஏற்பட்டுவிடும் என்று. அப்படியானால் இதற்கு என்ன செய்ய வேண்டும்? என் குழந்தையே, எந்த ஒரு உறவோடு சொத்து சம்பந்தமான விஷயங்களுக்குள் சில பாகுபாடுகளோ சில பிரச்சனைகளோ இருக்கின்றதோ அவர்களின் மீது இனி உன்னுடைய கவனத்தை செலுத்து. நல்லபடியாக தானே பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று நினைத்து சர்வசாதாரணமாக எண்ணி விடாதே. உன் குடும்பத்தில் இருக்கின்ற யாருக்கும் தெரியாமல் இந்த சொத்துக்களை எல்லாம் அவர்கள் பேரில் மாற்றுவதற்கு குறுக்கு வழியை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அதை நிறைவேற்றிய பிறகு அதை நினைத்து வருந்துவதையோ அல்லது அதற்கு பிறகு இந்த இடத்தை மீட்டெடுக்க போராடுவதையோ விடுத்து என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சற்று உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். எல்லோரையும் நாம் கண்மூடித்தனமாக நம்பிவிடக்கூடாது. எல்லோரையும் நாம் சட்டென்று எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாம் நம்பி அவர்களுக்கு எல்லா விஷயங்களையும் ஒப்பித்து விடக்கூடாது. இவர்கள் எப்படிப்பட்ட குணங்களை கொண்டவர்களாக இருக்க முடியும் என்பதனை இந்த வாழ்க்கை நிச்சயமாக ஒரு நாள் உனக்கு கற்றுக் கொடுக்கும். இந்த வாழ்க்கை நிச்சயமாக ஒரு நாள் உனக்கு சொல்லிக் கொடுக்கும். பிரித்யங்கரா நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியான புரிதல்கள் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்திருந்தது ஏது நடந்திருந்தது என்று சொல்லி என் பிள்ளை கலங்குவதை எல்லாம் நீ நிறுத்திவிட்டு இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் சரியாகத்தான் நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள தயாராக இரு. உனக்காக என்றுமே நான் வருவேன். இந்த பிரித்யங்கரா சொல்வது போல உடன் பிறந்த உறவுகள் எல்லாம் மனதில் வன்மத்தை வைத்து கொண்டிருக்கின்றார்கள். சொத்துக்கள் பற்றிய பிரச்சனைகள் இல்லை என்றால் அதை பற்றி யோசிக்க வேண்டாம். ஆனால் சொத்து சம்பந்தமான வில்லங்கம் இருக்கிறது என்றால் அங்கு நிச்சயமாக நீ கவனிக்க வேண்டும் இவர்களினுடைய நடவடிக்கைகளை. இவர்கள் என்ன பேசுகிறார்கள் ஏது பேசுகிறார்கள் என்பதனை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களினுடைய சிந்தனைகள் எல்லாம் என்னவாக இருக்கிறது என்பதனை நாம் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும்.
எல்லா நிலையிலும் யார் வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு கஷ்டங்களை கொடுக்க வேண்டி நினைக்கும் பொழுது அதற்கு எல்லாம் ஒரு பொழுதும் நாம் அனுமதி கொடுத்து விடக்கூடாது. இதற்கு எல்லாம் ஒரு பொழுதும் என் பிள்ளை நாம் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து விடக்கூடாது. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் கட்டாயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம் இல்லாமலும் தேவையில்லாமலும் நாம் எதற்கும் யாருக்கும் பயந்து நிற்க வேண்டாம். எல்லா விஷயங்களிலும் முன்னெச்சரிக்கையோடு நீ இருந்துவிட்டால் எதற்காகவும் நீ கலங்க வேண்டிய அவசியம் உனக்கு ஏற்படாதல்லவா? அம்மாவின் வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஓர் அதிசயத்தை நடத்தும். இந்த பிரத்யங்கரா நான் சொன்ன வாக்கு இனிமேலாவது உன் மீது உன்னை ஏமாற்ற நினைக்கின்ற மனிதர்களுக்கு மத்தியில் ஒரு சரியான புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் எல்லாமுமாக நீ இந்த வாழ்க்கையில் நினைக்கின்ற மனிதர்களிடம் எதிர்பார்ப்புகள் இல்லாமல் முழுமையாக நம்பிவிடாமல் நீ வாழத் தொடங்கிப்பார். உன்னை சுற்றி இருக்கின்ற போலிகளை உன்னால் கண்டுபிடித்து விட முடியும். உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த போலி மனிதர்கள் எதற்காக உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்பதனையும் நிச்சயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். இத்தனை நாளும் இத்தனை சோதனையிலும் இந்த வாழ்க்கையில் உன்னை மீட்டெடுக்க நான் போராடிய போராட்டம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? இனிமேலாவது உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள். உன்னை தேடி வருகின்ற இந்த உண்மைகளை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொள். உனக்காக உன் பிரத்யங்கரா நான் வருகின்ற இந்த காலத்தில் ஒரு பொழுதும் உனக்கு தீமைகள் செய்ய நினைப்பவர்களை நான் அப்படியே விட்டுவிட மாட்டேன். உனக்கு அடையாளப்படுத்தி கொடுக்காமல் நான் எங்கும் செல்ல மாட்டேன். யார் யார் என்னென்ன விஷயங்களை செய்கிறார்கள் என்பதனை நான் எப்பொழுதும் உனக்கு தெளிவுபடுத்தி தந்து உன்னை இந்த வாழ்க்கையில் நல்வழிப்படுத்தி விட்டுத்தான் நான் மற்ற வேலைகளை பார்ப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் அம்மாவின் அன்பு உனக்கு கிடைக்கும். அதனால் நீ என்னை நம்பி என் மீது பாரத்தை போட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற தேவையில்லாத பிரச்சனைகளிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வர தயாராகிவிடு. இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற தேவையில்லாத பிரச்சனைகளை நீ நிச்சயமாக என்னவென்று சரி செய்து விட வேண்டும். நல்லது நடக்கும். உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையும் பிறக்கும். நான் சொல்வது போல தீமைகளும் அழியும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.